அத்தமக உன்ன நெனச்சு அழகு கவிதை ஒன்று வடிச்சேன். அத்தமக உன்ன நெனச்சு அழகு கவிதை ஒன்று வடிச்சேன். அத்தனையும் மறந்து புட்டேன் அடியே உன்னை பார்த்ததுமே. அத்தனையும் மறந்து புட்டேன் அடியே உன்னை பார்த்ததுமே. அடி அஞ்சுகமே உன்னை கொஞ்சணுமே, நாம் இல்லை சரி சொல்ல ஒரு வார்த்தை ஒன்றும் வரவில்லை. அத்த மக உன்ன நினச்சு அழகு கவிதை ஒன்று படிச்சேன். அத்தனையும் மறந்து புட்டேன் அடியே உன்னை பார்த்ததுமே. குயிலு கத்தும் தோப்புக்குள்ள குறுகுறுன்னு பார்க்கையில மனசுக்குள்ள குடிச ஒன்று மடமடன்னு சரியுதையா. வெயில் வரும் நேரத்தில் மொட்டை மாடி வடகம் போல நீயும் இல்லா நேரத்தில் நினப்பு மட்டும் காயுதையா. கண்ணால வள விரிச்சு தன்னால புலம்ப வச்ச பொண்ணோட மனசுக்குள்ள பொல்லாத காதல வச்ச மாமாங்க ஆனா கூட மாமா நான் காத்திருப்பேன். தனலா பாடி தவணிய போட்டிருப்பேன் பூத்திருப்பேன். மாமா மகன் உன்ன நினச்சு மல்லிகை முட்டும் தலையில் வச்சேன். மாமா மகன் உன்ன நினச்சு மல்லிகை முட்டும் தலையில் வச்சேன். அத்தா உன்னை பார்த்த நிமிஷம் அத்தனையும் மலர்ந்துருச்சேன். அத்தா உன்னை பார்த்த நிமிஷம் அத்தனையும் மலர்ந்துருச்சே. மச்சானே ஆசை வச்சேனே, நாம் இல்லை சரி சொல்ல ஒரு வார்த்தை ஒன்றும் வரவில்லை. மாமா மகன் உன்ன நினச்சி மல்லிகை முட்டும் தலையில் வச்சேன். அத்தை உன்னை பார்த்த நிமிஷம் அத்தனையும் மலர்ந்துருச்சேன். தயிர் பானை உரியாட்டம் தலைகீழா தொங்குரண்டி, தாலி ஒன்று வாங்கி வச்சு தை மாசம் தேடுரண்டி. கைத்து கட்டில் காத்திருக்கு காவலுக்கும் நாயிருக்கு, நீயும் நானும் சேர்ந்திருக்க எந்த ராவு தவம் இருக்கு. அன்னாடங்காட்சியப்போல் உனப்ப செலவழிச்சேன், மலையில நான் நனைஞ்சு பூமிக்கு கொடை பிடிச்சேன். வெள்ளாவி துணியாட்டம் வெள்ளதையே மனசு அடியே புரிஞ்சு என்னைய நீ உடுத்து நாள் குறிச்சு. அத்த மக ஒன்ன நினச்சு அழகு கவிதை ஒன்று வடிச்சேன். அத்த மக ஒன்ன நினச்சு அழகு கவிதை ஒன்று வடிச்சேன். அத்தனையும் மறந்து விட்டேன் அடியே உன்னை பார்த்ததுமே. அத்தனையும் மறந்து விட்டேன் அடியே உன்னை பார்த்ததுமே. அடி அஞ்சுகமே உன்னை கொஞ்சனுமே, நாம் இல்லை சரி சொல்ல ஒரு வார்த்தை ஒன்றும் வரவில்லை. மாமா மகே உன்னை நினச்சி மல்லிகை முட்டும் தலையில் வச்சேன். மாமா மகே உன்னை நினச்சி மல்லிகை முட்டும் தலையில் வச்சேன். அத்தை உன்னை பார்த்த நிமிஷம் அத்தனையும் மலர்ந்துருச்சேன். அத்தை உன்னை பார்த்த நிமிஷம் அத்தனையும் மலர்ந்துருச்சே. மச்சானே ஆசை வச்சேனே, நாம் இல்லை சரி சொல்ல ஒரு வார்த்தை ஒன்றும் வரவில்லை. அத்த மக உன்ன நினச்சி அழகு கவிதை ஒன்று வடிச்சேன். அத்தனையும் மறந்து விட்டேன் அடியே உன்னை பார்த்ததுமே.